ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty eight. Open பண்ணா போன பாட்டுல அந்த வில்லப்பையா வா போலு காட்டுத்தனமா அவன் கையில இருக்க பீரங்கிய வச்சு சுட்டா கூட நம்ம லூஃபி அந்த கொடியை விட மாட்டான்டா, ஏன்னா நான் ஒரு பைரட்டுன்னு சும்மா கெத்தா சொல்லிட்டு நின்னால அதை பார்த்துட்டு நம்ம சாப்பர்லாம் மிரண்டுட்டான். ஒரு பைரட்னா இப்படித்தான் இருப்பாங்களான்னு. அப்ப அவனுக்கு அந்த டாக்டர் சொன்ன விஷயம் எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். நம்ம ஹீர்லுக் டாக்டருக்கு அவனோட பைரட் கொடி ஒரு நம்பிக்கையா இருக்கணும்னு ஆசை. அண்ட் அது மட்டும் இல்லாம சாப்பரை கழுத்துல தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு அட்வைஸ் எல்லாம் பண்ணால பைரட்டா இருந்தாதான் மாசு, அவங்க எல்லாம் கடல்ல ஏகப்பட்ட ஆளுகளை மீட் பண்ணுவாங்க, நீயும் ஒரு நாள் கடல்ல போய் எல்லா விஷயத்தையும் பாருங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்து இங்க லூஃபி பண்றதெல்லாம் பார்க்கும்போது பைரட்ஸ் என்ன கொலை மாசுன்னு பிக்ஸே பண்ணிட்டான். அப்ப லூஃபி அவனை கூப்பிட்டு நான் இவங்க எல்லாத்தையுமே தொவ தொவான்னு துவைக்க போறேன், நீ என்ன பண்ண போறேன்னு கேட்பான். அவன் முழிப்பான், என்ன இவ்வளவு அடி வாங்கி அவங்கள திருப்பி அடிக்க போறான்னு. ஏன்னா இவன் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல. அப்ப அந்த வில்லப்பைய கூப்பிட்டு என்னடா என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, உனக்கு அந்த பிளாக ப்ரொடெக்ட் பண்ணுனா அப்படியே அப்படியே அங்கேயே நின்னு அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இரு, அப்பதான் நான் அட்டாக் பண்றதுக்கு வசதியா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் சுட போவானா. இனி சஞ்சய் விடுவானா, ஒய்யால அப்படியே நில்றா உன்னைய பொழந்துடுறேன்னு வேகமா அட்டாக் பண்ண வருவான். அப்ப என்ன ஆகும், திடீர்னு நம்ம சஞ்சய்க்கு முதுகு புடிச்சுக்கிச்சு. நம்ம குரேஹா டாக்டர் அந்த சத்தத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவா, அட ரொம்ப அதிகமா மூவ் பண்ணா இந்த மாதிரி ஆகிறதெல்லாம் நேச்சர் தானாமா. இத சொல்லிட்டு பாஞ்சு வந்து அவன் முதுகுல ஒரே மிதி. உடனே அந்த வில்ல பயலுக்கு செம ஹாப்பி, என்ன அந்த முட்டாளுங்க முட்டாள் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. சரி ரைட்டு, இவங்க எங்கேயே அடிச்சிட்டு சாகட்டும், அந்த பிளாக புடிச்சிருக்கான்ல முதல்ல அவனை காலி பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட வர்றேன்னு சொல்லிட்டு ஏ தொப்பி போட்ட தேங்காய் மண்டையா உன்னை நான் திருக்க விட போறேன்னு சுட போவானா. அந்த டைம் நம்ம சாப்பர் அதுக்கு நான் விட மாட்டேன்னு சும்மா பிச்சுக்கிட்டு வருவான். லூஃபி அந்த பிளாக் அங்க நட்டு வச்சுட்டு அப்படி தாண்டா சாப்பர் விடாதாமா. ஆனா என்ன சாப்பர் பண்ண அட்டாக் அந்த அல்லக்கைங்க வந்து தடுத்துருவானுங்க. டாக்டரே பார்த்துட்டு அசந்துருவான், பொடி பயலா இருக்கும் போதே இந்த காட்டு காட்டுறானே, நல்லா வளர்ந்தானா எந்த லெவல்ல இருப்பான்னு. அந்த அல்லக்கைங்க வாப்போல அட்டாக் பண்ண விடாம தடுத்துட்டோம்னு சொல்லி ஓவரா சீன் போடுவானுங்க. சாப்பர் மறுபடியும் அட்டாக் பண்ண போவான்னு பார்த்தா பையன் நார்மலா சின்ன பையனா மாறிடுவான். உடனே அந்த அல்லக்கைங்க கிண்டல் பண்ணுவானுங்க, நீ எல்லாம் ஒரு ஸ்டேஞ்சான கிரியேச்சரு, எப்படியா தப்பி தவறி பிறந்துட்ட, ஆனா என்ன உன்னோட வாழ்க்கை பூரா நீ யாருக்குமே பிடிக்காம தான் வாழ்ந்துகிட்டு இருக்க, நீ ஒரு கேவலமான மான்ஸ்டர், உன்னை எல்லாருமே தனிமையாக்கிட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீ ஏன் இந்த கண்ட்ரியை காப்பாத்தணும்னு ஆசைப்படுற, லூஷானி நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதும்பானுங்க. உடனே சாப்பர் கத்துவான், வாய முடுகடா பண்ணி பழுகலா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லாட்டியும் பரவாயில்ல நான் சண்டை போடுவேன்பா, அதுவும் ஹிருகு டாக்டரோட பிளாக் இருக்கிற வரைக்கும் நான் நிறுத்தாம சண்டை போடுவேன்னு கெத்தா சொல்லுவானா. அந்த டைம் பின்னாடி இருந்து லூஃபி கத்துவான், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லன்னு யாரா சொன்னா நாங்க இருக்கோம்னு. அப்ப அவன் மேல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா அந்த கொடியை புடிச்சுக்கிட்டு அப்படியே ரப்பர் மாதிரி சொயின்னு பின்னாடி போய் நானும் உன்னோட ஃப்ரெண்டு தான்டா அப்படின்னு கத்திக்கிட்டே பிச்சுக்கிட்டு வருவான். அவன் வர்ற வேகத்தை பார்த்தோன்னே வாப்போலுக்கு இங்க அள்ளு விட்டுருச்சு. ஆஹா வாராயா வாராயா பழைய மாதிரியே வாராயான்னு வந்தவன் அவனுங்களை போய் அடிக்க மாட்டான், கீழே வந்து டம்முன்னு விழுவான். சோ அங்க இருக்க பனியெல்லாம் தெரிச்சு அவனுங்க மேல அடிச்சு அவனுங்களும் தெரிச்சு அடிச்சு போய் விழுவானுங்க. சாப்பர் பதறுவான், ஐயோ லூஃபிக்கு எதுவும் ஆகலையேன்னு. நம்மால் தான் மாசாச்சே கேஷுவலா போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நான் ரப்பரு எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகாதும்பா. அந்த டைம் அந்த அல்லக்கைங்க எந்திரிப்பானுங்களா, ஏப்பா ரெயின்டீர் நீ அவனுல போட்டு பொளந்துரு, மெயினால நான் பாத்துக்கிறேன்பா. அவ்வளவுதானே, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தே இல்லாமா எனக்கும் தான். ஆனா என்ன என்னோட ஆப்போனன்ட் ஒரு அண்டாவாயம்பா. அப்படியே பெரிய சைஸுக்கு வந்து நிப்பான். அவனுக்கு லூஃபி இப்படி வந்து அட்டாக் பண்ணது சுத்தமா பிடிக்கல. இங்க சாப்பர் போய் கெத்தா நின்னுட்டு இனிமேட்டு உங்களை பொளந்துகிட்ட நான் தயங்கவே மாட்டேன்பா. உடனே அவனுக்கு ஓ எங்களை தோக்கடிச்சிருவியா, நீ ஒரு மான்ஸ்டர், அதெல்லாம் உன்னால முடியாதுன்னு ஓவரா மொக்க பண்ணுவானுங்க. இங்க சஞ்சி மேல காலை வச்சு அவ மீச்சிட்டு இருப்பாளா, அவன் நான் எப்படியாச்சும் சண்டை போடணும்பா. ஆனா அவ விட மாட்டா. ஏன்னா இப்ப மட்டும் சஞ்சி சண்டை போடுறேன்ட்டு கிளம்புனானா கிளம்பலாம் முடியாது. ஏன்னா இப்ப இருக்க நிலைமைக்கு அவனால ஒழுங்கா நடக்க கூட முடியாதாமா. அண்ட் நீ இப்ப இருக்க சுச்சுவேஷன் பத்தி எல்லாம் கவலைப்படாத, என்னோட ரெயின்டீர் இருக்கான், அவன் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் அவன் யாருன்னு காட்டுவான், அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுவா. இங்க இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆப்போனன்ட் கூட சண்டை போட ரெடியா நிப்பாங்களா. இங்க இவன் என் பேரு டோனி டோனி சாப்பர், எனக்கு பேர் வச்சது இந்த உலகத்திலேயே ஒரு கிரேட்டஸ்ட் டாக்டர், என்னதான் டாக்டரே உங்களை மன்னிச்சாலும் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன்டாம்பா. ஏன்னா ஹில்லுக்க பத்தி அவனுக்கு கேவலமா பேசினாங்கல்ல, இத சொல்லி ஒரு கத்து கத்துவான். எல்லாருமே அப்படியே ஹாப்பியா லுக் விடுவாங்க. ஏன்னா சாப்பருக்கு ஒரு தில்லு வந்துருச்சுன்னு. ஏன்னா பையன் தனிமையா ஃபீல் பண்ணிட்டு இருந்தால இப்ப அவனுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு. உடனே அந்த அல்லக்கைங்க, ஏய் நீ என்னடா எங்களை விடுறது, நாங்க தான்டா உன்ன பாவம் பார்த்து வேணும்னு உடனே சாப்பர் ஒரு ரம்பிள் பால் ஒன்ன காட்டுவான். என்ன இதை போய் காட்டான்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே அங்கேயே கட் பண்ணி டேல்டனை காட்டுறாங்க. அவன் அப்படியே உறைஞ்சு போய் கிடப்பான். ஏந்திரிங்க ஏந்திரிங்கன்னு சொல்லி விவி கத்து கத்துன்னு கத்துவா. ஆனா அவன்கிட்ட எந்த ஒரு அசைவுமே இல்ல. அவ்வளவுதான் செத்து போயிட்டாங்கிற மாதிரி உசோப்பு முடிவே பண்ணிட்டான். அப்பதான் அந்த வாப்போல் கைக்குள்ள வச்சிருந்தானே இருபது டாக்டர்ஸ், அவனுங்க வந்து டேல்டன் இன்னும் சாகலாம்பாங்க. என்னடானா அவன் பாடி தான் ஃப்ரீஸ் ஆயிருக்காமா, மத்தபடி வேற ஒன்னும் ஆகல, அவனை எங்க கேர்ல விடுங்க, மிச்சம்லாம் நாங்க பாத்துக்கிறோம் பாயலா. சோரோ பார்த்துட்டு இவங்க எல்லாருமே டாக்டர்ஸ் ஆச்சே, இந்த கண்ட்ரில டாக்டரே இல்லன்னு சொன்னாங்க, இப்ப என்ன இத்தனை பேர் வந்து நிக்கிறாங்கன்னு கேட்பான். உசோப்பு இந்த மாதிரி இவனுங்க வாப்போல் கூட இருக்கிற இருபது டாக்டர்ஸ் அவனுக்கு மட்டும் ஸ்பெஷலா வேலை பார்ப்பானுங்க. சொல்ல போனா கெட்ட டாக்டர்ஸ் அங்க இருக்க மக்களும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த இருபது பேருமே வில்லன் கூட இருந்தவங்க. அவங்கள நம்பி எப்படி டால்டனை காப்பாத்த சொல்ல முடியும்? இன் கேஸ் வாப்போல கொல்ல சொல்லி ஏதாச்சும் ஆர்டர் போட்டிருந்தான்னா சரி வாப்போல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா நாங்க காப்பாத்த போறோம் பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு செகண்ட் ஷாக் ஆகும். சோ நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் பண்ணுங்க, என்னதான் இருந்தாலும் நாங்க இன்னும் டாக்டர்ஸ் தான், வாப்போல எங்களை கொடுமைப்படுத்தி தான் அவன் கூடவே வச்சிருக்கான், நாங்க எப்பவுமே என்னைக்குமே இந்த கண்ட்ரில இருக்க மக்களுக்காண்டி தான் மெடிக்கல் ரிசர்ச் எல்லாமே பண்ணோம், இப்படி எங்க எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்ததே ஒரு டாக்டர் தான் அப்படின்னு நம்ம ஹிர்லுக்க தான் சொல்லுவாங்க. சோ இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு முட்டாள் டாக்டர் கிட்ட நாங்க தோக்குற மாதிரி இல்ல, எங்க டியூட்டியை நாங்க கண்டிப்பா செஞ்சே தீருவோம் அப்படின்னு டெல்டனை காப்பாத்தியே தீருவோம்னு ஒத்த கால நிப்பாங்க. அதே நேரம் இங்க சாப்பர் ரம்பிள் பால்னு ஒண்ணு காட்டினால அதோட எஃபெக்ட் மூணு நிமிஷமாச்சு இருக்குமாமா. அந்த மூணு நிமிஷத்துலயே உங்க எல்லாத்தையும் நான் காலி பண்ணிடுவேன்டான்னு உடனே அல்ல கைங்க ஓவரா பில்டப் பண்ணுவானுங்க. மூணு நிமிஷத்துல எல்லாம் உன்னால ஒன்னும் கிழிக்க முடியாதுன்னு. லூஃபிக்கு செம ஹாப்பி, மூணு நிமிஷத்துலயே தெறிக்க விட்டுருவியா சூப்பர் சூப்பர்னு. வாப்போலே அசந்து போய் பாப்பான், எது மூணு நிமிஷத்துல காலி பண்ணிடுவியான்னு. குரேஹாலாம் ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா நடக்க போகுதுன்னு ஆர்வமா பாப்பா. அவன் என்ன பண்ணுவான், அந்த மஞ்சள் கலர் பாலை தூக்கி போட்டு வாயில வச்சு ஒரே கடி, அப்படியே கண்ணாடி மாதிரி சிலு சிலா தெரிக்கும். இங்க அவனுக்கு அம்பல நெருப்பெல்லாம் கொளுத்தி விட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணுவானுங்களா. அந்த அட்டாக்ல எல்லாத்துலயுமே நம்ம சாப்பர் எஸ்கேப் ஆகி லெக் பூஸ்ட் அப்படி இப்படின்ட்டு மானா மாதிரி என்னென்னமோ பண்ணுவான். ஆக்சுவலா நம்ம சாப்பர் மான்ஸ்டரா மாதிரி அட்டாக் பண்ணுவான் தான். இந்த அல்ல கைங்க ரெடியா இருந்தானுங்க. ஆனா அவன் நார்மலா ரெயின்டியரா தான் மாறி இருக்கான். இவனுக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா டேல்டன் ஜோயன் டைப்ல ரெயின்டியர் ஹியூமனா மாறுவானாமா. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான்.
நான் ஹியூமன்லயே ரெயின்டியர்டா, உங்களை காலி பண்ணாம விட மாட்டேன்னு அதுக்கப்புறம் தான் பல்கா மாதிரி அட்டாக் பண்ண வருவான். ரெண்டுத்துக்கும் ஒரு டிஃபரன்ஸும் இல்ல, ஒரே மாதிரி பவர் தான். டேல்டன் இதுக்கு முன்னாடி இவங்க கூட தானே இருந்தான். சோ அவனை பத்தி ஏ டு Z இவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால ஈஸியா உன்னைய காலி பண்ணிடுவோம். உன்னோட அட்டாக் ஃபார்மேட் எல்லாமே எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுவும் அப்படியே டேல்டன் மாதிரியே தான். சோ செத்தடான்னு அவனும் ஏதோ அட்டாக் பண்ண ரெடி ஆவானுங்க. இங்க சாப்பர் ஜம்பிங் பாயிண்ட் ஜம்பிங் பூஸ்ட்னு கத்திக்கிட்டு அப்படியே மொத்த பவரோட பாஞ்சு வருவான். அவனுங்க சுத்தியில வச்சு ஒரே அடி, அவ்வளவுதான் காலின்னு பார்த்தா சாப்பர் அதுல எஸ்கேப் ஆகி ஜம்ப் அடிச்சிருப்பான். அவனால நம்பவே முடியல, இவ்வளவு ஹைட்டுக்கு அவனால ஜம்ப் பண்ண முடியுமான்னு அவனுங்களே முழிப்பானுங்க. இதுக்கு முன்னாடி இருந்த ஃபார்முக்கு தான் மாறி இருக்கான், நான் லைட்டா மாறி இருக்கானேங்கிற மாதிரி சொல்லுவானா. அப்ப டப்புன்னு சாப்பர் அவன் பாடிய பெரிய சைஸ் பால் மாதிரி ஆக்கிடுவான். அப்படி மாத்தினவன் கீழே லேண்ட் ஆகி அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து நிப்பான். பார்த்துட்டு மிரண்டுருவானுங்க. என்னடானா அவனுங்க சுத்தியில வச்சு அடிச்சிருக்கானுங்க. அவனு அடிச்ச அடியில யாருமே மிஸ் ஆக முடியாது. இவன் எப்படி பொழைச்சான் தான் இவனுக்கு ஒண்ணுமே புரியல. அதனாலேயே ஷாக்கா பாப்பானுங்க. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு இவங்க மொத்தமாவே மூணு ஃபார்முக்கு தான் மாறுவாங்க. ஆனா இப்போ அவன் பால் மாதிரி எல்லாம் மாறி இருக்கான்ல, அதான் அவனால நம்பவே முடியல. ஆக்சுவலா ரம்பிள் பால்னு ஒண்ணு தின்னால அது ஒரு ட்ரக். அதை யூஸ் பண்ணா டெவில் ஃப்ரூட்டோட பவரை வேற வேவ் லென்த்துக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியும். அப்படித்தான் இவன் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கான். இது இவனோட அஞ்சு வருஷ ரிசர்ச் ஆமா. இதுல இன்னும் நாலு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ரா வேற கண்டுபிடிச்சிருக்கான். அப்ப ஆல்ரெடி மூணு, இவன் கண்டுபிடிச்ச நாலு, மொத்தம் அவனால ஏழு ஃபார்முக்கு மாற முடியுமா. அந்த அல்ல கையிலே ஒரு செகண்ட் ஆடி போயிருவானுங்க. லூஃபியை மிரண்டு போய் பார்ப்பான், எது ஏழு ஃபார்மான்னு. அதுக்கப்புறம் அவனுங்க எத்தனை ஃபார்முக்கு மாறினா என்ன, எங்க கிட்ட வேலைக்கு ஆகாதுமா. ஆனா லூஃபி பாராட்டி தள்ளுவான், சூப்பரான ரெயின்டியர்னு. இந்த நிலைமையிலையும் பையன் எப்படி சிரிச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா? அவன் ஜாலியா என்ஜாய் பண்ணுவான். ஆனா அந்த வாப்போல் பையன் விட மாட்டான்ல, என் கூட சண்டை போடாம அங்க என்னடா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படியே அட்டாக் பண்ண பெரிய சைஸ் மலமாடு மாதிரி வந்து நிக்கிறதோட. ஆனா அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, வச்சு செய்யாம விட மாட்டோம்னு அட்டாக் பண்ண வருவானுங்க. அதையும் பாத்தலான்னு சாப்பரும் செம கோவத்துல அட்டாக் பண்ண போகும். இங்க லூஃபி அந்த சண்டையை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான். ஆக்சுவலா சாப்பர் உருண்டையா அட்டாக் பண்ண பாஞ்சு வந்துச்சு இல்ல, அப்ப அதை பயங்கரமா அட்டாக் பண்ணுவானுங்க. அது பக்கத்துல வர்ற வரைக்கும் உருண்டையா தான் வந்துச்சு. ஆனா திடீர்னு அந்த ரவுண்ட பொளந்துகிட்டு உள்ள இருந்து மசுலோட பாஞ்சு வரும். அப்படி வந்த வேகத்துல அந்த வில்லப்பல்லுகளோட சுத்தியில ரெண்டு அடி அப்படியே சில்லு சில்லா தெரிச்சிரும். என்னன்னா அதோட காலு கிட்டத்தட்ட அயன் மாதிரியாமா, எவ்வளவு பெரிய பாறையா இருந்தாலும் உடச்சு தெறிக்க விட்டுரும். அவனை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணது வெறும் மரக்கட்டை தானே, அதனால என்கிட்ட இதெல்லாம் வேலைக்காகாதான உடனே செம்மையா ஷாக் ஆயிருவானுங்க. லூஃபி சூப்பர் அப்படித்தான் அடிச்சு நொறுக்குன்னு சேரா பண்ணிட்டு இருப்பான். இப்போ மரக்கட்டை சுத்தி உடனே ஈஸியா அடிச்சு நொறுக்கிட்டான். கோடாரியை யூஸ் பண்ணா என்ன பண்ணுவேன்னு பயங்கரமா கோடாரியோட வந்து நிப்பானுங்க. அதுவும் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல நாலு ஆக்ஸ். அதை வச்சு ஏர்லயே அட்டாக் பண்ணுவானுங்க. நம்ம சாப்பரோட கையில வெட்டு விழுந்துரும். அதோட முடியல, அந்த வெட்டோட ஃபோர்ஸ் பின்னாடி இருக்க கோட்டையில போய் பட்ட உடனே அதுவே ரெண்டா பொளந்துரும். சஞ்சியே ஒரு செகண்ட் பார்த்துட்டு மிரண்டுருவான், அடேங்கப்பான்னு. லூஃபியும் வாயை பறந்துகிட்டு பாப்பான், என்னடா இப்படி எல்லாம் அட்டாக் பண்றானுங்கன்னு. உடனே அல்ல கைங்க பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க, என்ன தம்பி இப்ப எங்க அட்டாக் எப்படி இருக்குன்னு. அதோட விட்டா பரவாயில்லையே, மறுபடியும் பாஞ்சு பாஞ்சு வந்து அட்டாக் பண்ணிட்டே தான் இருப்பானுங்க. இப்படி அவனை கேப் விடாம அட்டாக் பண்றதை பார்த்தோன்னே லூஃபிக்கெல்லாம் கொலை காண்டாவும். இங்க சாப்பரால திருப்பி அட்டாக் பண்ண முடியாம அவனு அட்டாக்ல எஸ்கேப் ஆயிட்டே தான் இருப்பானா. அதை சொல்லிக்கிட்டே தான் அடிப்பானுங்க.
இனிமேட்டு உன்னால ஓட மட்டும் தான் முடியும், வேற எதுவும் பண்ண முடியாதுன்னு. ஆனா சாப்பர் அவன் பாடியை பெருசாக்கி சின்னதாக்கி எஸ்கேப் ஆயிட்டே இருப்பான். ஆனா அப்படியே அட்டாக்ல தப்பிச்சவன் நான் எஸ்கேப் ஆனோன்னு மட்டும் இதை பண்ணலடா கொய்யாலைகளா, உங்க வீக் ஸ்பாட்டை செக் பண்ணுன்னு அப்படியே லுக்கு விடுவான். கண்ணுல பார்த்தா ஏதோ ரிங்கு மாதிரி சுத்தும். இதாண்டா என்னோட பிளான்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணுவான். அதான் அவனுல ஸ்கேன் பண்ணும். லூஃபி பார்த்துட்டு பீமெல்லாம் வச்சு அட்டாக் பண்ண போறானான்னு வாயை பொளப்பான். ஆனா சஞ்சி அதெல்லாம் இல்லடாமானா, நீ வாயை மூடு, அது கண்டிப்பா பீம் தானே அவன் கத்திட்டு கிடப்பான். சஞ்சி அது பீம் இல்லம்பான், லூஃபி அது பீம் தான்பான். இப்படியே மாத்தி மாத்தி கத்திட்டே இருப்பானுங்க. அந்த வில்ல பயலுக்கு செம காண்டாவும். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி அவனை போட்டு பொளந்துடலான்னு முடிவு பண்ணுவான். இங்க அந்த அல்ல கைங்க வீக் ஸ்பாட்டுக்காண்டி வெயிட் பண்றியா, இரு நீயா நானான்னு ஒரு கை பார்த்தலான்னு வேகமா ஓடி வருவானுங்க. ஆனா சாப்பர் கொஞ்சம் கூட அசையாம அப்படியே ஸ்கேன் பண்ணிட்டே இருப்பான். லூஃபி அங்க அப்படியே மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பானா. அந்த கேப்பை யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ணுவான்னு பார்த்தா அந்த லூசு பைய வா போல அப்படியே கோட்டைக்குள்ள போவான். இங்க இந்த அல்ல கைங்க எங்களுக்கு வீக் பாயிண்ட்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, நீ ஒவ்வொரு ஷேப்புக்கும் மாறிட்டே தான் இருக்கணுமே தவிர உன்னால அட்டாக் பண்ண முடியாதான்னு வெறி கொண்டு அட்டாக் பண்ண வருவானுங்க. அப்படி பக்கத்துல வர்ற வரைக்கும் செக் பண்ணிட்டே இருப்பானா. ரேக்டா அட்டாக் பண்ண பாஞ்சு வருவானுங்க. அந்த ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிருவான் அவங்க வீக் பாயிண்ட் ஜாஸ்ல இருக்குன்னு. அடுத்த செகண்ட் அந்த இடம் மொத்தத்தையும் பனியை கிளப்பி விட்டுக்கிட்டு பையன் அங்க இருந்து எஸ்கேப். எங்க போனா எங்க போனான்னு அப்படியே சுத்தி முத்தி தேடுவாங்க. எங்கேயுமே ஆளை காணோம். அப்ப திடீர்னு சத்தம் மட்டும் கேக்குமா. கீழே பார்த்தா அவனுங்க காலுக்கு கீழே இருப்பான். அப்படியே ஒரு ஜம்ப போட்டு வாயோட ஒரே அடி. அவ்வளவுதான், ரெண்டு பேர்த்தாலையும் தாங்க முடியல, அப்படியே தெரிச்சிருவானுங்க. அவ்வளவுதான் காலி பண்ணிட்டான். அவ்வளவுதான், அவன் சொன்ன மாதிரியே மூணு நிமிஷத்துல மட்ட பண்ணிட்டான். உடனே லூஃபி அவனை பாராட்டி தள்ளுவான். சூப்பர் மாஸ் காட்டிட்டே ரெயின்டியர் வேற லெவல் அப்படி இப்படிம்பானா. உடனே அவனுக்கு வெக்க வெக்கமா வரும். சோ இப்படி இங்க ஜாலியா போயிட்டு இருக்குமா. அப்படியே கட் பண்ணி அந்த டேல்டானை காட்டுறாங்க. அவனை இருபது டாக்டர்ஸ் ரவுண்டு கட்டி நின்னு சர்ஜரி பண்ணி ஒரு வழியா காப்பாத்திட்டாங்க. அப்படியே பொறுமையா கண திறந்து பார்ப்பான். அவ்வளவுதான், இங்க பஞ்சாயத்து ஓவரா. விவி என்ன சொல்லுவா, நம்ம இதுக்கு மேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஜோரோவையும் உசோப்பையும் கூப்பிட்டுட்டு அந்த மலைக்கு மேல போலான்னு முடிவு பண்ணிடுவா. ஏன்னா அவளால இங்க வெயிட் பண்ண முடியல. பெரிய பனிச்சரிவு ஒண்ணு வந்துச்சுல, அதுல லூஃபிக்கும் மத்தவங்களுக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் போய் சேர்ந்துட்டானா இல்ல எங்கேயாச்சும் மாட்டிட்டானான்னு இன்னும் தெரியாதுல்ல. நமிக்கு வேற செம ஃபீவர். இன்கேஸ் இந்த குளிர்ல அவ எங்கேயாச்சும் மாட்டியிருந்தானா என்ன ஆகும்? உசோப்புக்கு புரியுது, அவளுக்கு நமி மேலையும் அக்கறை, டால்டன் மேலையும் அக்கறை, ஏன் அலப்பேஸ்டா போகணும்னு அதுக்கு மேல அக்கறை. இப்படி எல்லா பஞ்சாயத்தையும் உன் தலையில ஏத்திக்காத. எனக்கு தெரிஞ்சு நமி, சஞ்சி, லூஃபி இவங்க மூணு பேர்த்துக்கும் ஒண்ணு ஆயிருக்காது. கண்டிப்பா அவங்க நல்லா தான் இருப்பாங்க, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு உடனே அவளும் கரெக்ட் தானேங்கிற மாதிரி யோசிப்பான். ஏன்னா உசோப்புக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் மேல முழு நம்பிக்கை இருக்கு, அதனால தான் அவன் அவ்வளவு காம் டவுனா இருக்கான். இவளுக்கு நம்பிக்கை இல்லாம தானே இவ்வளவு ஷாக் ஆகுறா. அவன் சொன்ன கேட்டவொடனே அவளுக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. சோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூம்பா. ஆனா ஜோரோ அவன் மண்டமடியா குத்தி, ஏன்டா எரும மாட்டு பாயில, எனக்கு மலை ஏறுறதுன்னா பயம், அதுக்காண்டி நீ இந்த மாதிரி கதை சொல்லிட்டு இருக்க கரெக்டானு சொல்லி தட்டுவான். அப்புறம் தான் மேட்ரே தெரியுது அதான் உண்மைன்னு. ஏன்னா அவன் காலு கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம மலையில ஏறும் போது பெரிய பெரிய பன்னீஸ் வரும், பனிக்கரடி எல்லாம் வருது இல்ல, அதனால நடுங்கி போய் இப்படி சொல்லியிருக்கான். உடனே விவி முழிப்பா, அட வீணா போனவனே இப்படி ஏமாத்திட்டியேன்னு. உடனே அவன் கத்துவான், ஆமா எனக்கு பயமா இருக்கு, அதுக்கு என்ன இப்போன்னு. அப்படியே கட் பண்ணி டால்டனை காட்டுறாங்க. அவன் முடியாம அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி கஷ்டப்பட்டு வெளியே வருவான். பாவம் அவனால ஒழுங்கா நடக்க முடியல, அங்கேயே மண்டி போட்டுருவான். ஜோரோ பார்த்துட்டு யார் இவன் இப்பவாச்சும் ஒழுங்கா சொல்லுங்கம்மா. ஊர் மக்கள்லாம் டால்டனை பார்த்து ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற வந்து ரெஸ்ட் எடுன்னு சொன்னா முடியவே முடியாதும்பா.
ஏன்னா அந்த வாப்போல் திருப்பியும் கேஸ்டலுக்கு வந்துட்டான். அவன் மறுபடியும் இந்த கண்ட்ரியை ரூல் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவ்வளவுதான், ஒருத்தனும் உயிர் வாழ முடியாது. இதை சொன்ன உடனே விவி பதறுவா. ஏன்னா டால்டன் இந்த நிலைமையில அந்த மலை மேல இருக்க கேஸ்டலுக்கு போனானா என்ன ஆவான், அதனால லூசு மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னா இப்ப நம்ம சண்டை போடாட்டி பின்ன எப்ப சண்டை போறதுன்னு டெரரா கேட்பான். மறுபடியும் கிறுக்குத்தனமான அந்த வாப்போல் மண்டையனே கிங் ஆயிட்டானா இந்த கண்ட்ரியை யாராலையும் காப்பாத்த முடியாது. பட் அதுக்கு என்ன பண்றது, இந்த கண்டிஷன்ல உங்களால சண்டை போட முடியாதுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். இந்த சாதாரண மக்களாலேயே அவனை எதிர்த்து சண்டை போட முடியாது. ஆனா டால்டன் என்ன சொல்லுவான், நான் இந்த டைம் எவ்வளவு கேவலமா வேணாலும் இறங்கி அவன் கூட சண்டை போடுவேன், ஆனா அவனை மட்டும் திருப்பி கிங்கா இருக்க விடவே மாட்டேன்னு நொண்டி நொண்டி முடியாம போவான். ஆனா இடையில உசோப் வந்து நிப்பானா, என்ன தடுக்க போறானான்னு பார்த்தா அதான் இல்ல, அங்கேயே உட்கார்ந்து என் முதுகுல ஏறிக்குங்க நான் உங்களை தூக்கிட்டு போறேன்மா. ஏன்னா கேஸ்டில் வரைக்கும் இப்படியே அவனால வர முடியாதாமா. உடனே ஆச்சரியமா பாப்பான். இவ்வளவு டிட்டர்மினேஷனோட அவன் இறங்கும் போது அவனுக்கு ஹெல்ப் பண்ணும்ல, அதனால பையன் களத்துல இறங்கிட்டானாமா. எல்லாருமே ஒரு செகண்ட் அசந்து போய் பாப்பாங்க. சரி பண்ண மாட்டான்னு பார்த்தா நிஜமாவே முதுகுல தூக்கிட்டு முக்கு முக்குன்னு முக்கி மூவ் பண்ணி போயிட்டு இருப்பான். ஒரு மக்கள்லாம் அப்படியே பேன்னு லுக் விடுவாங்க, என்னதான் இவனுக்கு பண்றானுங்கன்னு. டால்டன் பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல, அதனால வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா உசோப்பு கேட்கற மாதிரி இல்ல, கண்டிப்பா என்னால முடியும், இந்த கண்ட்ரிக்காண்டி நீங்க ஃபைட் பண்ண போறீங்க, அதுவும் இன்னைக்கே செட்டில் பண்ண போறீங்க, அதை பத்தி மட்டும் கவலையப்படாதீங்க, நான் உங்களை கூட்டு போறேன்னு அதே இடத்துல முக்கு முக்குன்னு முக்கி மூவ் பண்ண முடியாம டைலாக் அடிச்சுக்கிட்டே இருப்பான். சோரோ பார்த்துட்டு ஐயோ இந்த கிறுக்கு போய் அட்டூழியம் தாங்க முடியலையே சார் ரைட்டுன்ட்டு வேற வழி இல்லாம அவனே போய் அலேக்கா தூக்கிட்டு, டேய் இப்ப என்ன அந்த மவுண்டனுக்கு போகணும் அவ்வளவுதான்டா வா போலான்னு சொல்லி கூட்டு போவான். உசோப்புக்கு காண்டாயிரும். அவன் எல்லாத்தையும் பண்ணணும்னு பில்டப் பண்ணிட்டு இருந்தான். இடையில ஜோரோ வந்து கெடுத்து விட்டான்ல, அதனால கத்து கத்துன்னு கத்திட்டு புலம்பிக்கிட்டே போவான். நான் என்னோட உண்மையான பவர் யூஸ் பண்ணிருப்பேன், குறுக்க நீ வந்துட்ட, இல்லன்னா நான் யாருன்னு காட்டியிருப்பேன்பா, தெரியும் தெரியும் மூடிட்டு வான்னு சொல்லி கூட்டு போவான். அவங்க போனா விவி இருப்பாளா, அவளும் கூட வரேன்ட்டு ஓடிடுவா. அப்போ ஒருத்தன் எதுக்காண்டி நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு போகணும்பா, என்னடா சொல்ல வரேன்னு கேட்டா கேஸ்டலுக்கு போறதுக்கு ரோப் இருக்காமா, அது வழியா போலாமானா. ஆனா அந்த கிறுக்கு பையன் வாப்போல் கேஸ்டலை விட்டு போனதுக்கு அப்புறம் ரோப் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டான். அப்புறம் எப்படி ரோப்ல போறதுன்னு கேட்டா இல்லவே இல்ல, ஒரே ஒரு வெள்ளை ரோப்பை மட்டும் யாரோ அட்டாச் பண்ணி வச்சிருக்காங்க, அது மட்டும் இருக்குது. அதுவும் ஏதோ ஒரு பெரிய ட்ரீல அட்டாச் ஆயிருக்காமா. கேஸ்டாவோட எட்ஜில இருந்து நேரா அந்த கேஸ்டலுக்கே கனெக்ட் ஆயிருக்காமா. எது கேஸ்டாவா, அங்கதானே கடைசியா குரேஹா போனான்னு சொல்லி இவங்க எல்லாம் டிராவல் பண்ணி போனாங்க. ஆனா கடைசியில தப்பான ரூட்டுக்கு போய் பனிச்சரிவு வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. அதே நேரம் இங்க நம்மாளுங்க அந்த வில்லப்பைய வாப்போல் எங்க போனான்னு தெரியாம சுத்தி முத்தி தேடுவாங்க. லூஃபி ஒரு செகண்ட் யாருன்னே மறந்துட்டான். அட எரும மாட்டு பையிலே அவன் தான்டா அவனே தான் ஒண்ணு, அட ஆமா இல்ல அவனான்னு சொல்லி அங்க அங்கன்னு தேடுவான். ஆனாலும் அது எவன்னு அவன் சொல்லல. அப்பந்தான் குரேஹா பயங்கரமா யோசிப்பா, என்னன்னா அவன் மேல வந்தப்போ இப்போ வச்சு ஏறி வந்துட்டான், அதனால அவனால மட்டும் தனியா கீழே இறங்கி போக முடியாது. அப்ப அவன் எங்க போயிருப்பான் எங்க போயிருப்பான்னு பயங்கரமா யோசிப்பாங்க. லூஃபி எல்லாம் அவனை நான் கண்டுபிடிச்சு துவ தவன்னு துவைக்காம விட மாட்டேன்னு வெறியோட சொல்லுவான். ஒருவேளை அவன் கேஸ்டில் இருப்பானோன்னு ஒரு டவுட். ஐயோ அங்கதானே நமியும் இருக்கா போச்சுடான்னு சொல்லி லூஃபி அடிச்சு புடிச்சு ஓடுவான். இங்க சஞ்சியால ஓட முடியல, ஆனா கையாலேயே தவுண்டுகிட்டு வேகமா போவான். நமி மேல கைய வச்சான்னா அவனை வெட்டி வீசிடுவேன்னு. ஐயோ இவனுக்கு என்ன சாகணுமான்னு செம்ம காண்டா கேப்பா. அப்ப இங்க நம்ம சாப்பர் டாக்டரை கூப்பிட்டு அவங்க என்னைய கூப்பிட்டாங்க, அதுவும் ஒரு ஃப்ரெண்டான்னு சொல்லி சந்தோஷமா சொல்லுவான். உடனே அவளுக்கும் ஹாப்பியா இருக்கும், ஓகே இவனுக்கு அவங்கள புடிச்சு போச்சுன்னு. இங்க லூஃபி கத்திட்டே ஓடுவான், எங்க போனா அந்த தொப்லா வாயன் அவனை விடவே மாட்டேன்னு. இங்க நமி ரூம்ல அப்பாடா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஃபீவர் குறைஞ்சிக்கிட்டே வருது, இப்படியே குறைஞ்சதுன்னா சீக்கிரமா நான் கப்பலுக்கு போயிடலாம். அப்புறம்னு யோசிக்கும் போது தான் விவிய பத்தியே ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா இவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைமே இல்லையே. ஏன்னா இவளுக்காண்டி விவி அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாளே. சோ அந்த பதட்டத்துல இருப்பா. இங்க இந்த வாப்பல் மண்டையன் உள்ள வந்து கேஸ்டில பாத்துட்டு என்னடா நடக்குது இங்க, இது நிஜமாவே ட்ரம் கேஸ்டில் தானா, என் கேஸ்டில என்ன பண்ணி வச்சிருக்காங்க, இவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன், ஒவ்வொருத்தரையுமே சவைச்சு திங்க போறேன்னு கொலை கான்ல சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.